இந்த மீனோட நிலமையை பாருங்கள், ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. இதோட உடம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீங்கி உப்பி போயிருக்கு. இந்த நோயோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸி. இந்த நோய் வந்தால் கண்டிப்பாக நம்ம மீனை காப்பாற்ற முடியாது. ஆனால் இது வராமல் நம்ம தடுக்க வேணால் முடியும். எதனால் இந்த மீனுக்கு இந்த நோய் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோட குவாலிட்டி. தண்ணியோட குவாலிட்டி வந்து சரியில்லை அப்படின்னாலும் இந்த நோய் வரும். செகண்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற ஃபுட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து டேட் வந்து எக்ஸ்பைரி ஆயிரும். டேட் எக்ஸ்பைரி ஆனாலும் இந்த நோய் வரலாம். நம்ம எக்ஸ்பைரி ஆன ஃபுட்டு போட்டோம் அப்படின்னா அதை சாப்பிட சாப்பிட இந்த மீனுக்கு இந்த நோய் வரும். மூணாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தினமும் வந்து லைஃப் ஃபீட் போடுவோம். பிளட் வார்மு, கிரிண்டில் வார்ம் இந்த மாதிரி தினமும் போடுவோம். அந்த மாதிரி தினமும் நம்ம போட்டே இருந்தோம்னாலுமே ஹை ப்ரோட்டீனாக இருக்கனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த நோய் வரும். அது டைஜஸ்ட் பண்ண முடியாமல் இந்த நோய் வரும். அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி சிக்கன் போடுவாங்க. டெ சிக்கனு, பிளட் வார்மு, கிண்டில் வார்ம்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு டைம், ரெண்டு மூணு டைம் போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாக போட்டிங்கனாலும் ஆனால் டைஜஸ்ட் பண்ண முடியாமல் ஹை ப்ரோட்டீன் இருக்கனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த நோய் வரும். அதனால் சிக்கனும் கிண்டில் வார்ம் எது போட்டாலுமே வீக்லி வந்து ஒரு three time four time three times மட்டும் போடுங்க. அதுக்கு மேலே போட வேணாம். அந்த மாதிரி போட்டிங்கன்னா மட்டும் போதும். தினமும் போட்டிருந்தீங்கன்னா இந்த நோய் வந்துடும். டிராப்ஸிங்க நோய் வர சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து அதனால் வாரத்துக்கு ஒரு மூணு டைம்ஸ் மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் அதிகமாக போட வேணாம். நாலாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற ஃபுட்டெல்லாம் அதிகமாகி கீழே கிடக்கும். பாட்டமில் வந்து அழுகி போய் கிடக்கும் நம்ம போடுற ஃபுட்டெல்லாம், அதிகமாக போடுற ஃபுட்டெல்லாம். அந்த ஃபுட்டை சாப்பிட்டாலுமே எனக்கு இந்த நோய் இந்த நோய் வரும். அதனால் வந்து கீழே கிடக்கிற ஃபுட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணாமல் விட்டிங்கனாலும் அந்த அந்த அழுகி போன ஃபுட்டை சாப்பிட்டுச்சு அப்படின்னா இதுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வரும். கிட்னி ஃபெயிலியர் ஆகி அது தன நீர் உடம்பு ஃபுல்லாக நீர் கோத்துட்டு இந்த மாதிரி உப்பி போய் சாக ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி மீன் வளர்ப்பை பற்றி நம்ம தினமும் வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை பாருங்கள். Thank you.